அனைவருக்கும் ஸ்தோத்திரம். தொடர்ந்து இந்த தொடர் வேதாகமத்தில் இந்த நாளில் நீதிமொழிகளின் புத்தகம் 12வது பகுதியை வாசிக்க கேட்கலாம். அறிவை விரும்புவோர் கண்டித்து திருத்தப்படுவதை விரும்புவர். கண்டிக்கப்படுவதை வெறுப்போர் அறிவற்ற விலங்குகள் ஆவர். நல்லார் ஆண்டவரது கருணை பெறுவர். தீய சூழ்ச்சி செய்வோரை அவர் கண்டிப்பார். பொல்லாங்கு செய்த எவரும் நிலைத்ததில்லை. நேர்மையாளரின் வேரை அசைக்க முடியாது. பண்புள்ள மனைவி தன் கணவனுக்கு மணிமுடியாவாள். இழிவு வருவிப்பவள் அவனுக்கு எலும்புருக்கி போலிருப்பாள். நேர்மையானவர்களின் கருத்துக்கள் நியாயமானவை. பொல்லாரின் திட்டங்கள் வஞ்சகமானவை. பொல்லாரின் சொற்கள் சாவுக்கான கண்ணிகளாகும். நேர்மையாளரின் பேச்சு உயிரை காப்பாற்றும். பொல்லார் வீழ்த்தப்பட்டு வழித்தோன்றலின்றி அழிவர். நல்லாரின் குடும்பமோ நிலைத்திருக்கும். மனிதர் தம் விவேகத்திற்கு ஏற்ப புகழை பெறுவர். சீர்கெட்ட இதயமுடையவரோ இகழ்ச்சி அடைவர். வீட்டில் உணவில்லாதிருந்தும் வெளியில் பகட்டாய் திரிவோரை விட தம் கையால் உழைத்து எளிய வாழ்க்கை வாழ்வோரே மேல். நல்லார் தம் கால்நடைகளையும் பரிவுடன் பாதுகாப்பர். பொல்லாரின் உள்ளமோ கொடுமை வாய்ந்தது. உழுது பயிரிடுவோர் மிகுந்த உணவு பெறுவர். வீணானவற்றை தேடி அலைவோர் அறிவற்றவர். தீயோரின் கோட்டை களிமண்ணென தூளாகும். நேர்மையாளரின் வேரோ உறுதியாக ஊன்றி நிற்கும். தீயோர் தம் பொய் உரையில் தாமே சிக்கிக் கொள்வர். நேர்மையாளர் நெருக்கடியான நிலையிலிருந்து தப்புவர். ஒருவர் தம் பேச்சினால் நற்பயன் அடைகிறார். வேறொருவர் தம் கைகளினால் செய்த வேலைக்குரிய பயனை பெறுகிறார். மூடர் செய்வது அவருக்கு சரியென தோன்றும். ஞானிகள் பிறருடைய அறிவுரைக்கு செவி கொடுப்பர். மூடர் தம் எரிச்சலை உடனடியாக வெளியிடுவர். விவேகிகளோ பிறரது இகழ்ச்சியை பொருட்படுத்தார். உண்மை பேசுவோர் நீதியை நிலைநாட்டுவோர். பொய்யுரைப்போரோ வஞ்சகம் நிறைந்தோர். உண்மை பேசுவோர் நீதியை நிலைநாட்டுவோர். பொய்யுரைப்போரோ வஞ்சகம் நிறைந்தோர். சிந்தனையற்ற பேச்சு வாள் போல புண்படுத்தும். ஞானிகளின் சொற்களோ புண்களை ஆற்றும். ஒருவர் உரைக்கும் உண்மை என்றும் நிலைக்கும். பொய்யுரையின் வாழ்வோ இமைப்பொழுதே.
சதி திட்டம் வகுப்போர் தம்மையே ஏமாற்றிக் கொள்வர். பொதுநலத்தை நாடுவோர் மகிழ்ச்சியோடு இருப்பர். நல்லாருக்கு ஒரு கேடும் வராது. பொல்லாரின் வாழ்க்கையோ துன்பம் நிறைந்ததாயிருக்கும். பொய்யுரைக்கும் நாவை ஆண்டவர் அருவருக்கின்றார். உண்மையாய் நடக்கின்றவர்களை அவர் அரவணைக்கின்றார். விவேகமுள்ளோர் தம் அறிவை மறைத்து கொள்வர். மதிகேடரோ தம் மூட எண்ணத்தை விளம்பரப்படுத்துவர். ஊக்கமுடையோரின் கை ஆட்சி செய்யும். சோம்பேறிகளோ அடிமை வேலை செய்வர். மனக்கவலை மனிதரின் இதயத்தை வாட்டும். இன்சொல் அவர்களை மகிழ்விக்கும். சான்றோரின் அறிவுரை நண்பர்களுக்கு நன்மை பயக்கும். பொல்லாரின் பாதை அவர்களை தவறிழைக்க செய்யும். சோம்பேறிகள் தாம் வேட்டையாடியதையும் சமைத்துண்ணார். விடாமுயற்சியுடையவரோ அரும்பொருளையும் ஈட்டுவர். நேர்மையாளரின் வழி வாழ்வு தரும். முரணானவரின் வழி சாவில் தள்ளும். 13ஆம் பகுதி. ஞானமுள்ள மகன் தந்தையின் நற்பயிற்சியை ஏற்றுக்கொள்வான். இருமாப்பு உள்ளவனோ கண்டிக்கப்படுதலை பொருட்படுத்த மாட்டான். நல்லோர் தம் சொற்களின் பலனான நல்லுணவை உண்ணுகிறார். வஞ்சக செயல்களே வஞ்சகர் உண்ணும் உணவு. நாவை காப்பவர் தம் உயிரையே காத்து கொள்கிறார். நாவை காவாதவன் கெட்டழிவான். சோம்பேறிகள் உண்ண விரும்புகிறார்கள், உணவோ இல்லை. ஊக்கமுள்ளவரோ உண்டு கொழுக்கிறார்கள். நல்லார் பொய்யுரையை வெறுப்பர். பொல்லாரோ வெட்கக்கேடாகவும் இழிவாகவும் நடந்து கொள்வர். நேர்மையாக நடப்போரை நீதி பாதுகாக்கும். பொல்லாரை அவர்களின் பாவம் கீழே வீழ்த்தும். ஒன்றும் இல்லாதிருந்தும் செல்வர் போல் நடிப்போரும் உண்டு. மிகுந்த செல்வம் இருந்தும் ஏழைகள் போல நடிப்போரும் உண்டு. அச்சுறுத்தப்படும் பொழுது செல்வர் தம் பொருளை தந்து தம் உயிரை மீட்டு கொள்வர். ஏழையோ அச்சுறுத்தலுக்கு அஞ்சான். சான்றோரின் ஒளி சுடர் வீசி பெருகும். பொல்லாரின் விளக்கோ அணைக்கப்படும். மூடன் தன் இருமாப்பினாலே சண்டை மூட்டுவான். பிறனுடைய அறிவுரைகளை ஏற்போரிடம் ஞானம் காணப்படும். விரைவில் வரும் செல்வம் விரைவில் கரையும். சிறிது சிறிதாய் சேர்ப்பவனின் செல்வமே பெருகும். நெடுநாள் நோக்கியிருப்பது மனசோர்வை உண்டாக்கும். விரும்பியது கிடைப்பது சாகா வரத்தை பெறுவது போலாகும். அறிவுரையை புறக்கணிக்கிறவர் அழிவுறுவார். போதிக்கிறவரின் சொல்லை மதிக்கிறவர் பயனடைவார். ஞானமுள்ளவரது அறிவுரை வாழ்வளிக்கும் ஊற்றாகும். அது ஒருவரை சாவை விளைவிக்கும் கண்ணிகளிலிருந்து தப்புவிக்கும். நல்லறிவு மக்களின் நல்லெண்ணத்தை வருவிக்கும். நம்பிக்கை துரோகமோ கேடு அடைய செய்யும்.
கூர்மதி வாய்ந்த எவரும் நல்லறிவோடு நடந்து கொள்வார். மூடர் தன் மடமையை விளம்பரப்படுத்துவார். தீய தூதர் தொல்லையில் ஆழ்த்துவார். தீய தூதர் தொல்லையில் ஆழ்த்துவார். நல்ல தூதரோ அமைதி நில செய்வார். நல்லுரையை புறக்கணிப்பவர் வறுமையும் இகழ்ச்சியும் அடைவார். கண்டிப்புரையை ஏற்பவரோ புகழடைவார். நினைத்தது கிடைப்பின் மனதிற்கு இன்பம். மூடர்த்தம் தீமையை வெறுக்காதிருப்பதும் இதனாலேயே. ஞானம் உள்ளவர்களோடு உறவாடுகிறவர் ஞானம் உள்ளவராவார். மூடரோடு நட்பு கொள்கிறவர் துன்புறுவார். பாவிகளை தீங்கு பின்தொடரும். கடவுளுக்கு அஞ்சி நடப்போருக்கு நற்பேறு கிட்டும். நல்லவரது சொத்து அவருடைய மரபினை சேரும். பாவி சேர்த்த செல்வமோ கடவுளுக்கு அஞ்சி நடப்போரை வந்தடையும். தரிசு நிலம் ஏழைக்கு ஓரளவு உணவு தரும். ஆனால் நியாயம் கிடைக்காத இடத்தில் அதுவும் பறிபோகும். பிரம்பை கையாளாதவர் தம் மகனை நேசிக்காதவர். மகனை நேசிப்பவரோ அவனை தண்டிக்க தயங்க மாட்டார். கடவுளுக்கு அஞ்சி நடப்போருக்கு வயிறார உணவு கிடைக்கும். பொல்லாரின் வயிறோ பசியால் வாடும். வாசிக்க தெரிந்து கொள்ளப்பட்ட திருமறை பகுதிகள் வாசித்து முடிந்தாயிற்று. பிரியமானவர்களே, தொடர்ந்து தொடர் வேதாகமத்தோடு இணைந்திருங்கள். கர்த்தர் நம்மையும் குடும்பங்களையும் பிள்ளைகளையும் எதிர்கால வாழ்வையும் ஆசீர்வதித்து வழிநடத்தி காப்பாராக. ஆமென்.